பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க என்ற இறைவார்த்தை நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் சென்றாலும் இதுதான் வழி, இதில் நடந்து செல்லுங்கள் என்னும் வார்த்தை பின்னிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும். Your ears will hear a word behind you. This is the way, walk in it. Whenever you turn to the right or to the left. ஏசாயா அதிகாரம் 30 வசனம் 21. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நீங்கள் ஒவ்வொரு செயல் செய்யும் போதும், எண்ணும் போதும், பேசும் போதும் உங்களுக்குள்ளே இருந்து உங்கள் மனசாட்சியின் வழியாக அவர் உங்களிடம் பேசுகின்றார். உங்களுக்கு நன்மையையும் தீமையையும் உணர்த்துகின்றார். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து கூறும் வார்த்தையை கேட்டு நன்மையான பாதையில் செல்லுங்கள். அவர் கூறும் பாதை உங்களுக்கு கஷ்டமான பாதையாக தோன்றலாம், ஆனால் முடிவில் உங்களை வாழ்வின் வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் குரலுக்கு செவி சாய்த்து நீதியோடும் நேர்மையோடும் அவரோடு இணைந்து வாழுங்கள். வாழ்வை வெல்லுங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபெரும் தாயே வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபெரும் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபெரும் தாயே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மனமகிழ்ந்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. தினம் நினைத்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க.
அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபெரும் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபெரும் தாயே வாழ்க வாழ்க. இறைவனின் திருத்தாயே வாழ்க வாழ்க. மறை போற்றும் பேரெழிலே வாழ்க வாழ்க. இறைவனின் திருத்தாயே வாழ்க வாழ்க. மறை போற்றும் பேரெழிலே வாழ்க வாழ்க. வான்மண்ணின் ராக்கினியே வாழ்க வாழ்க. வாழ்த்துகிறோம் போற்றுகிறோம் வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபெரும் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபெரும் தாயே வாழ்க வாழ்க.